சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இவங்க தான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு குரு பெயர்ச்சியை வந்து காக காத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பதினொன்று என்ற இடத்துல குரு வந்து எந்தெந்த இடங்களில் வரும்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஸ்தான பலம் பெற்ற குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டு கூடியவர். பதினொன்னுல உட்கார்ந்து அவருடைய வீடு ஐந்தாம் வீட்டை வேற பார்த்து வலுப்படுத்துகிறார். அனைத்து விஷயங்கள்லையும் வெற்றி வாய்ப்பை காணக்கூடியவர்கள் சிம்ம ராசி லக்னக்காரர்கள். அஷ்டம சனியை கண்டு நடுங்கி ஓடிற ஓடிற போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அருமையான பலன்கள். அவருடைய ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வை இதுல வந்து ஐந்து ஒன்பது தான். அந்த ஐந்தாம் பார்வை எங்க பார்க்குதுன்னு பாருங்க. அதனால தான் சிம்மத்துக்கிட்ட சொல்லுவேன் நான் எப்பவுமே, நீங்க வந்து அன்பு கிடைக்கிற இடத்துல நீங்க அன்பை செலுத்துங்க, அன்பு கிடைக்காத இடத்துல செலுத்தாதீங்க. இந்த காலகட்டம் ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு வந்து நீங்க செய்யும்பொழுது Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்ன பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ஆயிட்டார் இல்லையா? அவர் ரிஷப ராசியிலிருந்து காற்று ராசியான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. பன்னிரு ராசிக்கும் இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு எப்பேற்பட்ட பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார் என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இவங்க தான் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு குரு பெயர்ச்சியை வந்து காக காத்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எட்டில் சனி, நமக்கு வந்து ஏழில் ராகு, லக்னத்தில் கேது, இவங்க மூணு பேர் வைக்கிற செக்குக்கும் இவர் தான் வந்து பாதுகாப்பாக இருந்து ஒரு அரணாக இருந்து வழிநடத்தி செல்ல போகிறார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து அழ மிகச்சிறப்பான இடங்கள். குருவுடைய பார்வை நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு தரும், நல்ல எண்ணங்களை வந்து ஊக்குவிச்சிரும், செழுமை வளமையை பண்ணிடும். அதுக்குதான் குரு பார்வைக்கு அவ்வளோ ஒரு பவர். அவர் இங்கே ஸ்தான பலமும் பெற்று பார்க்குறார். அதுதான் இதில் வந்து ரொம்ப விசேஷம். பதினொன்று என்ற இடத்துல குரு வந்து எந்தெந்த இடங்களில் வரும்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஸ்தான பலம் பெற்ற குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டு கூடியவர். பதினொன்னுல உட்கார்ந்து அவருடைய வீடு ஐந்தாம் வீட்டை வேற பார்த்து வலுப்படுத்துகிறார். இப்போ பூர்வ புண்ணியம் ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ, என் மூதாதையர் செய்த புண்ணியமோ, இதெல்லாம் வந்து இந்த அஷ்டம சனியை அடித்து நொறுக்கி மிகச் சிறப்பாக அனைத்து விஷயங்கள்லையும் வெற்றி வாய்ப்பை காணக்கூடியவர்கள் சிம்ம ராசி லக்னக்காரர்கள். அஷ்டம சனியை கண்டு நடுங்கி ஓடிற ஓடிற போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அருமையான பலன்கள். அவருடைய ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வை இதுல வந்து ஐந்து ஒன்பது தான். அந்த ஐந்தாம் பார்வை எங்க பார்க்குதுன்னு பாருங்க. மூன்றாம் இடம் என்ற கர்மாவின் கர்மாஸ்தானத்தை, பிரச்சனை, குழப்பம், எப்படி போறதுன்னு தெரில, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எனக்கு வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்குது எல்லா வகையிலையுமே, குடும்பம், தொழில், வியாபாரம், என் குழந்தைங்க கிட்ட, அக்கம் பக்கம் நெருக்கமான உறவு கிட்ட, இல்லை நான் ரிலேஷன்ஷிப் இருக்கு அங்கே அப்படின்னு எந்த வகையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு யார் மூலியமாவது இறைவன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐந்து என்பது தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் ஏன் சொல்கிறோம்? இந்த அஞ்சு ஒம்பது நல்லா இருக்கணும், அப்போ தான் வந்து ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்துடலான்னு சொல்கிறாங்களே, எதுக்கு? இந்த ஐந்து தான் வந்து நம்ம செய்யக்கூடிய, நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள், அதனுடைய பலன்கள், பூஜா பலன்கள், இந்த ஐந்து ஒம்போதுலாம். அதே போல் நம்ம முன்னோருடைய புண்ணியம், எங்கள் தாத்தா பாட்டு செஞ்ச புண்ணியங்க இன்னைக்கு நான் உட்காந்து நான் சோறு தின்றேன் ஒரு நிலையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் நீங்கள் இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் எல்லாம் ஓப்பன் அப் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய செல்வ நிலையில் ஒரு அப்பு மேலே அப்படி இருக்கிறோம்னா இந்த ஐந்து என்ற பூர்வ புண்ணியம் தான் பறைசாற்றும். அது பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு அது வந்து பூஸ்டப் ஆயிடுது. அந்த பாவம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகி நல்ல சமூகத்தில் ஒரு நல்ல பேர், புகழ், மரியாதை, அங்கீகாரம், உங்களுக்கான வந்து ஒரு நல்ல உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய திட்டமிடல் எல்லாமே இப்போ வந்து சிறப்பாக செயல்பட. ஒரு சிலர்லாம் வந்து திட்டம் தான் போட முடியும், அதை செயல்படுத்த முடியாது. இப்போ எல்லாமே செய்யலாம். உங்களுடைய சிந்தனை, நம்மளுடைய சித்தம், இதெல்லாம் வந்து கேது டிஸ்டர்ப் பண்ணாலும் அதில் வந்து போய் சோர்ந்து உட்காரக்கூடியதுனாலும் இல்லை நீ இதுலேருந்து வெளில வா அப்படின்னு நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சுபமான ஒளியை பாய்ச்சி உங்களை வந்து ஆக்டிவேஷனில் வைக்க போகிறது இந்த குருவுடைய அருட்பார்வையான அந்த ஐந்தாம் பார்வை. அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த நேரடி பார்வை, லாப பார்வையாக பார்க்கிறார். இந்த காலகட்டம்லாம் வந்து நிறைய இந்த நம்பிக்கை துரோகத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே. இப்போ சனி வந்து இப்போ மீனத்துக்கு வந்து இப்போ மார்ச் மாதம் வந்துட்டாரு. நல்லா நம்பியிருப்பீங்க, இவங்க வந்து நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க, இவங்க வந்து பெரியவங்க, இவங்க நம்மளுக்கு எல்லாம் பண்ணிடுவாங்கன்னு அப்படின்னும் போது அவங்க நம்மளை விட்டுட்டு வேற யார் கூடயோ நம்ம கூடயே இருப்பான். நம்ம கிட்ட வந்து எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் நம்ம கிட்டயே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நம்ம வாயை பிடுங்கிடுவாங்க. நம்ம வாயை பிடுங்கிட்டு நம்ம போய் அவங்க அவங்க நினைக்கிறதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி சொல்லி நம்மளை மாட்டி விடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்பிக்கை துரோகம்லாம் ஒரு பெரிய மனுஷாலாம் அவங்கள அவங்க இறைவனுக்கு நிகராக அவங்களெல்லாம் நினைப்பீங்க. அவங்க மேலே அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை வச்சிரு. ஏன்னா அந்த சிம்மம் வந்து யார் மேலேயும் அந்த அளவுக்கு பாசம் வச்சிடாது. வச்சிருச்சுன்னா அங்கே டவுன் டு எர்த்தாவே கிடக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் வந்து உங்களை அவங்க கவனிக்கல இதுன்னும் போது அதிகப்படியான ஒரு மன வலியை சந்தித்தவர்களுக்கு தான் இப்போ இந்த குரு வந்து ஆறுதல் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சிம்மத்துக்கிட்ட சொல்லுவேன் நான் எப்போவுமே, நீங்கள் வந்து அன்பு கிடைக்கிற இடத்துல நீங்கள் அன்பை செலுத்துங்க, அன்பு கிடைக்காத இடத்துல செலுத்தாதீங்க. இந்த காலகட்டம் ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யும்பொழுது வெல்டன். இப்போ உங்கள் பேர் லக்ஷ்மின்னு வச்சுக்கோங்க, லக்ஷ்மி வெல்டன்டா, நீ நல்லா பண்ணிட்ட அந்த செயலை, உன்னை விட வேற யாரும் சிறப்பாக பண்ண முடியாது அப்படின்னு சுய பாராட்டு செய்து கொள்ளணும். சிம்மம் எப்போ அதையே வந்து ரொம்ப லோவாக டவுனாக ஃபீல் பண்ணாமல் அதை வந்து பாராட்டி அதை ஊக்கப்படுத்தி கொள்ளுதோ அப்பதான் அதுக்கு வெளியில இருந்தும் அந்த ஒரு அன்பு பாராட்டு எல்லாமே கிடைக்கும். அதே போல தொழில மிகப்பெரிய சாதனைகளை, மிகப்பெரிய வெற்றிகளை, பேர் புகழ் அங்கீகாரம். இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே நிறைய இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சரி, சூழல் இப்படி இருக்கு, இதை உணர்ந்து நம்ம கடந்து செல்லணுன்ற ஒரு நல்ல ஒரு திறனையும் ஒரு உத்வேகத்தையும் நம்மளுக்கு வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் பார்ட்னர் கூட இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, புதிய தொழில் உருவாக்குவது, அதே போல் நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது, ஆன்மீகம் சார்ந்த மத குருமார்களின் அனுகிரகங்கள் ஆசீர்வாதங்கள் கிடைப்பது, அதே போல் நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கிடையே பிணக்குகள் நீங்குவது, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நம்மளுக்கு அப்படியே சோர்ந்து போய் நம்ம அந்த மனம் உடஞ்சி போய் உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த மூணாம் இடத்தை பார்க்கறதுனால நம்ம நண்பர்கள் நம்மளை அப்படியே தாங்குவாங்க, நம்மளை புடை சூழ்வாங்க, நம்மளுக்கு நெருக்கமானவர்கள். அவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நேர் வழியில நேர்மையான, ஏன்னா தர்மராசி வேற, நேர் வழியில போகும்போது நம்ம ஒரு திருட்டு கூட்டத்திலே மாட்டிக்கிட்டா கூட அங்க ஒரு சொல்லுவான் ஒரு திருடன், டேய் நாங்க தான் வந்து இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம், நீ ஏன்பா வந்து இந்த தப்பான செயலை செய்ய போறேன்னு அந்த தப்பான செயலை செய்ய விடாம நம்மளை தடுத்து விடுவதற்கு. ஏன்னா எட்டுல இருக்கிற சனி எல்லாமே நல்லதுன்னு காட்டும், நம்ம நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம நம்ம அதுல போய் மாட்டிக்கொள்ளும் பொழுது அங்கிருந்து வெளியே வருவதற்கு இந்த குருவின் பார்வை நம்மளுக்கு வந்து சிறப்பான ஒரு செயலை கொடுக்கும். நல்ல ஒரு பெரிய ஆட்கள், நம்ம பெரிய மதகுருமார்கள், நம்முடைய வெல்விஷரு, நல்ல உள்ளங்களுடைய நேரடி கண்காணிப்பில் நம்ம வந்து ஒரு ஆலோசனையில அவங்க வழிகாட்டுறதுல நம்ம இந்த இக்கட்டான சூழல்ல வந்து நம்ம கடந்து வந்துடலாம். மிகப்பெரிய சாதனைகளை இந்த காலகட்டம் சிம்மம் செய்யும். தொழில் நீங்க எடுத்து வை, இப்ப வந்து உங்களுடைய சிந்தனை எல்லாமே தேவையில்லாத லௌகிக விஷயத்துல போடக்கூடாது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நிறைய ஆசை காட்டும், ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் சுற்றுறது கத்துறது அதெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. பருவத்தே பயிர் செய். இந்த காலகட்டம் உங்கள் லைஃப்பை விட்டீங்கன்னா பின்னாடி உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய மேற்கல்வி, உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய அடுத்த நகர்வில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்போ நீங்கள் வந்து போடக்கூடிய அந்த அடித்தளம் தான் பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய சாதனைகளை செய்வதற்கு. அதனால் இளைஞர்கள் இந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனம், அதே போல் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பது, தேவையில்லாத பணக்க வழக்கங்கள்லாம் ஆட்பட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து வெளில வர முடியாத அளவுக்கு போயிடும். அதனால தான் அதெல்லாம் இருந்து தடுத்தது தான் இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதையெல்லாம் அறிந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நீங்கள் படிக்கணும் மேற்கொண்டதில் அதில் ஒரு டவுட் வருது, இந்த கோர்ஸ் எடுத்து எப்படி படிக்கிறது செய்யறதுன்னீங்கன்னா அதை உங்கள் நான் அந்த துறையில் இருக்கவங்க ஒரு முன்னோர்களை கேட்பது, இல்லை உங்களுடைய குருமார்களை கேட்பது, அவங்க மூலியமாக அந்த முடிவை எடுத்து கொடுக்கலாம். உங்களுக்கு அதற்கான வழியும் காட்டி கொடுத்துரும். திருமண விஷயங்களில் எதிர்த்தரப்புக்கு, ஏன்னா இரு ஜாதக கூட்டு விளைவு திருமணம்லாம் அதில் வந்து பார்த்து நல்ல வரன்களாக எடுத்துக்கொள்வது, எதிர்த்தரப்புக்கு அஷ்டம சனியை ஏழரை சனியை இல்லாமல் தேர்ந்தெடுத்துக் கொள்வது, கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போவது, விட்டு கொடுத்து போனதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு காம்ப்ரமைஸ், இது ரெண்டு தான் தாரக மந்திரம். போகும்போது சிம்மம் வந்து ரொம்ப இதுவாக நல்லா ஒரு நல்லா கடந்து வந்துடலாம். இந்த அஷ்டம சனியை அடித்து நொறுக்கிடலாம், நல்ல ஒரு ஹெல்ப்பு கிடைக்கும், நல்லா வந்து உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். தொழில், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அதே போல் எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சூழலை வந்து உங்களுக்கு குருவுடைய பார்வை கொடுத்துரும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உணவு பழக்க வழக்கங்களை கவனம், ரெகுலர் எக்ஸசைஸ் கவனம், உடம்புல இருந்து வேர்வை துளி வரணும். ஒரு மணி நேரம் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக டைமை ஒதுக்கி நிறைய தான தர்மங்கள் பண்ணும் பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுது சிவ வழிபாடு பண்ணும் பொழுது சிவாய நமக அந்த வாயிலிருந்து வந்து கொண்டே இருக்கணும். சிவ வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ சிம்மம் ரொம்ப அப்படியே தெரியா களமிறங்கி நல்லா சூப்பராக அட்டகாசமாக அபாரமாக நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் முத்திரையை வந்து நீங்கள் பதிப்பீங்க. ஏன்னா சிம்மம் என்றைக்குமே தோக்கிற கேரக்டர் கிடையாது. அதே போல் உங்களுக்கு டார்ச் லைட்டும் தேவை கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஒரு கர்ஜன தோரணையோட நான் வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூழலை இந்த குருவின் பார்வை உங்களுக்கு பெற்று தந்திடும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து மற்றொரு ராசியை வந்து பார்க்கவிருக்கிறோம். மேற்கொண்டு இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகளும் கிரக அமைப்புகள்லாம் இந்த பலனை வந்து கூடவோ உங்களுக்கு வந்து குறையவோ வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். மேற்கொண்டு உங்களுக்கான விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுக்கான அனைத்து விதமான துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.